நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி. டைரக்டர் வந்துட்டு படத்தை கதையும் திரைக்கதையும் நல்லா ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. ஒரு குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு கமர்ஷியல் ஃபிலிமு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டிலே பொறுத்தளவு ரொம்ப அதிகமாகவே நடக்குது. அஹ் பாலியல் வன்கொடுமை, இந்த கொலை வழக்கு அதெல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி மூவிஸ்லாம் நீங்கள் வந்துட்டு சின்ன சின்ன படங்களை கொஞ்சம் வர வச்சா இந்த மாதிரி நல்ல ஒரு கதைகளை நீங்கள் இது பண்ண முடியும். இதனால் சோசியல் மெசேஜஸ் அதிகமாக கிடைக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி குற்றங்கள் குறையிறதுக்கு இந்த மாதிரி படத்தெல்லாம் கொஞ்சம் வர வச்சா நல்லாயிருக்கும். டேரக்டர் ஹேண்டில் பண்ண விதம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அடல்ட்டு சீன்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு சின்ன பசங்கள்லாம் கூட பார்க்கணுமே அந்த அளவு கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய ஒரு என்டர்டெய்னர் மூவி. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க கேரக்டராக ஓகே சூப்பராக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பசங்களும் அவங்க கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருந்தாரு. ஒரு வில்லன் ரோல் அது ஒரு வேற மாதிரி பண்ணியிருந்தாரு. அவர் நடந்து வர்றதா இருக்கட்டும், அவர் ஆக்ஷனாக இருக்கட்டும், அந்த செக்ஸுவல் அபியூஸை பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார். படம் சூப்பராக இருந்துச்சு. டேரக்டருக்கு ஹேண்ட்ஸ் அப்.
சார், திருப்பூர் குருவி டைட்டிலே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே, என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு அந்த படத்தை பார்க்க வந்துட்டேன். படம் மிக தெளிவாக சொல்லி சூப்பராக சொல்லியிருக்காங்க. திருப்பூர்ல நடக்கிற ஒரு, திருப்பூர்னா மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ஏதோ ஒரு கம்பெனி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்குள்ள நடக்கிற விஷயத்த மிக அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க, விளக்கமா சொல்லியிருக்காங்க. அதுல அவ்வளவு ஒரு சிக்கல்லையும் நாலு காதலர் நாலு காதலி அவங்க காதலிக்கிற விதம், அந்த காதலோட அழகா அழகா காட்டியிருக்காங்க. இது வந்து இளைஞர்களும் இளைஞர்களும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் இது. ஆஹ் அந்த நாலு பேரும் காதலிச்ச நாலு பேரும் கடைசியா என்ன ஆகுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, படத்துல வந்து வில்லன் கேரக்டர் ஒண்ணு படம் முடியிற வரைக்கும் சஸ்பென்ஸ் அவ்வளோ கரெக்டா வச்சு கொண்டு போயிருக்காங்க. ஆஹ் பாக்குற ஆடியன்ஸ் இவங்களா இருக்குமா வில்லன், இவங்களா இருக்குமா வில்லன், இந்த ஆளா இருக்குமா வில்லன் அப்படின்னு நினைக்கிற விஷயம் எதுவுமே கிடைக்காம நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வில்லன் கேரக்டர் வச்சிருக்காங்க. அந்த வில்லன் கேரக்டர் பாக்குறதுக்கே சாஃப்டா இருக்கும், அவன் போய் இது மாதிரி ஆளா அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகிற அளவுக்கு மிக அழகா சொல்லியிருக்காங்க. படம் மிக தெளிவா இருக்கு சார். என்ன இதுல என்ன என்ன ஒரு விஷயம்னா, கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியில எடுத்திருப்பாங்க போல இருக்கு, அதனால நியூ முகம் இதை வச்சு பண்ணியிருக்காங்க. ஆனா கதையினோட கரு வந்து மிக அழகா தெளிவா சொல்ல பெரிய ஒரு ஸ்டார் பண்ண வேண்டிய படங்கள் இது. இது வந்து பட்ஜெட் காரணமா கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான் ஒழிய மற்றபடி கதையினோட கரு மிக அழ அருமையா வந்திருக்கு, அழகா வந்திருக்கு. எல்லா குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு அருமையான படம், எல்லாரும் பார்க்கலாம் சார், நல்ல படம் சார்.
நீங்கள் வந்து வந்தவருக்கு அனைவருக்கும் நன்றி. மீடியாக்காரங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆடியன்ஸோட நாங்கள் சேர்ந்து பார்த்தோம். எல்லாமே ந- நல்லபடியாக நடந்து நல்லபடியாக வந்துச்சு. ஆஹ் ரொம்ப குறைந்த முதலீட்டில் குறைந்த நேரத்தில் எடுத்த எடுக்கப்பட்ட படம். ஆஹ் சின்ன கரு தான், ஆனால் வந்து நீட்டாக நம்ம டேரக்டர் சார் எடுத்திருக்காரு. உங்கள் ஆதரவு வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இந்த திருப்பூர் குருவி என்ற திரைப்படம் குறுகிய காலத்தில் குறைந்த முதலீட்டில் ஒரு நிறைவான ஒரு கதை களத்தை இங்கே தமிழக மக்களுக்கு ஆரம்ப காலத்தில் படம் எப்படி எடுக்கப்பட்டதோ அதுபோல யதார்த்த நிலையில் மக்கள் வந்து எப்படி, அதாவது பெண்கள் வந்து சமுதாயத்தில் எப்படி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அந்த கருவை பயன்படுத்தி அது இங்கே நாங்கள் திரைப்படமாக கொடுத்தோம். இன்றைக்கி அது திரையிடப்பட்டு இது முதல் காட்சியை நாங்கள் பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் நடித்தவங்க அத்தனை பேரும் வந்து நின்று படத்தை பார்த்தோம். ஆடியன்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா கொடுத்தாங்க. அ- அனைவருக்கும் வந்து ரொம்ப திருப்திகரமான ஒரு சப்ஜெக்டாக இது ஆஹ் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவங்களும் அவங்களும் இந்த திருப்தியாக பார்த்து போயிருக்காங்க. அதனால் இதை மேலும் மேலும் இது போல ஒரு சின்ன படங்களை, ஆஹ் சிறு முதலீட்டு இருக்கின்ற படங்களை மக்கள் ஆதரவு கொடுத்து திரை திரையில் அதாவது தியேட்டரில் வந்து பார்த்து எங்களை நீங்கள் ஆஹ் ஊக்குவித்தால் இது போல சிறந்த தமிழ்நா தமிழுக்கு சிறந்த படங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் தருவோம் என்று கேட்டுக்கொண்டு அ- அனைவருக்கும் நன்றி கூறி வணக்கம் விடைபெறுகிறேன்.
சார் பேச பேச நீ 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 பேச.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இத்தனை பேர் வந்து எங்களோட படத்தை முதல் காட்சி ப- எங்களோட சேர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களோட ஆதரவெல்லாம் வேணும் எங்களுக்கு. ஆஹ் சின்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், ரொம்ப குறைந்த நேரத்தில் பண்ணியிருக்கோம். போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். பட் ப்ரொடக்ஷன் வந்து
ஆ பேச பேச. சரி, ஆடியன்ஸோட நாங்கள் படம் பார்த்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் ஒரு தரமான படம் எடுத்திருக்கோம். ஒரு கம்பெனியில் ஒரு பத்து நாளில் படத்தை முடிச்சிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு எல்லாம் எங்கள் அண்ணன் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. சார் எல்லாருக்கும் மிக்க நன்றி. பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார். மீடியாக்காரங்க, ஆடியன்ஸ் எல்லாருக்கும் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். மிக்க நன்றி. Thank you sir. நீங்கள் பேசுறது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் சிறிய பட்ஜெட் தான். ஆஹ் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லைன் ஸ்டோரி தான் இது. ஆஹ் இது வந்து எப்படின்னா ஒரு அடித்தட்டு மக்களோட கதை தான் இது. ஆஹ் இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். இந்த படத்தை வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஆஹ் மிக்க நன்றி. பரவாயில்ல, பேசுங்க.
வந்திருக்க ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். மூவி எல்லாம் நான் ஆடியன்ஸ் கூட சேர்ந்து பார்த்தோம். ப்ளஸ் நடிச்சிருக்கவங்க எல்லாரும் கூட சேர்ந்து பார்த்தோம். கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து மூவியை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks.
வேற பேச சொன்னாங்க. அது உண்மையாக தான் பேச.
என் கூட பண்ணியிருந்தாரு விஜய் அண்ணா. அஹ் ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணாங்க எல்லாமே. ப்ளஸ் என் கூட நடிச்சிருந்த கோ ஆக்ட்ரஸ் எல்லாருமே ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. டேரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி. ஜெயகாந்தன் சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
பேச.
இந்த தருணத்தில் வந்து முக்கியமாக டைரக்டர் சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அதுவும் இல்லாமல் மீடியாவில் இவ்வளோ பேர் எங்களுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஷோ பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க. ஸோ உங்களோட ரெஸ்பான்ஸும் நான் பார்த்தேன், ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸும் பார்த்தேன். நான் திருப்பூர் குருவி இந்த படத்தை வந்து ஆஹ் இன்னும் மேல் மேலும் நீங்கள் வெளில இன்னும் கொஞ்சம் ப்ரமோட் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேருங்க. அது என்னோட வேண்டுகோளாக எடுத்துக்கோங்க. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் உண்மையிலேயே நல்லா இருந்தது. பொதுவாகவே வந்து கிராமத்துலேருந்து வர பெண்கள் வந்து எவ்வளோ அவேர்னஸாக இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அழகான சின்ன கருவை எடுத்து அருமையாக வந்து டைரக்டர் ஜெயகாந்த் சார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் எங்களோட நடிப்பை எல்லாமே அவ்வளோ அருமையாக வாங்கியிருக்காரு. எங்களுக்கு மீடியாவில் ஒருத்தர் கூட கேட்டார், எப்படி இவ்வளோ க்ளோஸாக நடிச்சிருக்கீங்கன்னு கேட்டார். எங்களுக்கு யாருக்குமே தெரியல, இங்கே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் தெரியுது நாங்கள் வந்து பல வருஷம் பழகுன மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஒரே வீடு எடுத்து கொடுத்து தங்க தங்க வச்சு எல்லாரையும் வந்து பழக விட்டு எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் எல்லாரும் மிங்கிள் ஆகிட்டோம். ஸோ எங்களுக்கு வந்து புதுசாகவே தெரியல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, அவ்வளோ க்ளோஸாக இருக்கு எல்லாமே. நாங்கள் இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது. அதுவும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஃபீல் வந்து ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணணுமோ அந்த ஃபீலிங் வந்து டைரக்டர் சார் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காரு. ஸோ ஆடியன்ஸும் அதை வந்து இப்போ நம்ம என்ஜாய் பண்ணதை வந்து நாங்கள் நேரில் பார்த்தோம். இன்னும் மேலும் ஆடியன்ஸ் நிறைய பேர் திருப்பூர் குருவி படத்தை வந்து பார்க்கணும், பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரணும், எங்களை எல்லாம் இன்னும் மேலும் மேலும் வளர சப்போர்ட் பண்ணணும். Thank you.
பேசு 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 பேசு
அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் முதல் வணக்கம். என்னுடைய ஜெயகாந்தன் டைரக்டருக்கு பெரிய வணக்கம். சிறு துளி பெருவெள்ளம். ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்ல பெண்கள், பணக்கார வீட்டு பெண்களா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், பதவியில இருக்கவங்களா இருக்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல பெண்களுக்கு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை மையம் வச்சுதான் என்னுடைய டைரக்டர் ஒரு சின்ன கருவா சொல்லியிருக்கிறாரு. அது பணக்கார வீட்டு பிள்ளையா இருக்கட்டும், ஏழை வீட்டு பிள்ளையா இருக்கட்டும், படிச்சவங்க படிக்காதவங்க, ஏ டு இசட் அத்தனை பெண்களுக்கும் ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்துகிட்டே இருக்குது. அதை தட்டி கேட்கணும். அதுதான் இந்த கதையினுடைய கரு. என்னுடைய டைரக்டருக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். பெண்கள் வாழ்க, பெண்கள் நம் கண்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்துல ஒவ்வொரு விஷயங்களும் ஆடியன்ஸோட பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு கதையை வந்து நம்ம அண்ணன் டைரக்ஷன் அண்ணன் டைரக்டர் ஜெயகாந்த் அண்ணன் நல்ல ஒரு அற்புதமான தெளிவான முடிவோட ஒரு பெண்களுக்கு அவேர்னஸ், அதாவது ஒரு பெண்கள் வந்து எப்படி வந்து வாழணும், எந்த தன்மையில எந்த அளவுக்கு தன்னை வந்து தெளிவா உணர்ந்து வழி நடத்தி சக மனிதர்களோட எப்படி இருக்கணும்ன்றது இந்த படம் ஒரு தெளிவா கொடுத்துருக்காரு. என்ன ஒன்று பார்க்கும்போது ஸ்க்ரீன் பிளேல பார்க்கும் பெரிய படமே தெரியாது. இந்த படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோஸ் நடிக்கிற மாதிரி தெரியாது. சக மனுஷர்கள் எப்படி இருக்காங்க, அந்த படத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில பார்க்க போ- ஒவ்வொரு நபரும் எப்படி யதார்த்தமா இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நல்லா அருமையா தயார் பண்ணி கொடுத்த நம்ம டைரக்டர் ஜெயகாந்த் அண்ணனுக்கும் ஆம், இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும் பெரிய வணக்கமும் ப்ளஸ் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் மீடியா நண்பர்களுக்கு வந்து பெரிய பெரிய நன்றி. ஏன்னு கேட்டால் அவங்க தான் வந்து இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போக போறாங்க, எந்த அளவுக்கு தெளிவான உண்மையை சொல்ல போறாங்கன்றத தெரிய போகுது. ப்ளஸ் இப்போது வரையும் நன்மையான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து அற்புதமா நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் கை வைக்க எல்லாம் வல்ல இறைவனை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.